நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் குளித்தலையில் போலி தங்க காசுகளை விற்க முயன்ற சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பெண் கைது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே நொய்க்காரப்பட்டியை சேர்ந்தவர் கோவிந்தராஜ் மனைவி பூங்கொடி. இவர் வயது முப்பது. இவர் கரூர் மாவட்டம் குளித்தலை பஜனை மடம் மற்றும் பேருந்து நிலைய பகுதிகளில் நின்று கொண்டு தான் மிகவும் கஷ்டத்தில் உள்ளதாகவும் அதற்காக தன்னிடம் உள்ள தங்க காசுகளை விற்பதாக கூறி அங்கிருந்த பெண்கள் மற்றும் பொதுமக்களிடம் விற்க முயன்றுள்ளார். பேருந்து நிலையத்தில் பெண்களிடம் போலி தங்க காசுகளை விற்க முயன்றபோது அங்கிருந்த குளித்தலையை சேர்ந்த ஆனந்த் என்பவர் சந்தேகம் அடைந்து அருகில் உள்ள பெண்களிடம் உதவியுடன் அவரை பிடித்து குளித்தலை போலீசார் வசம் ஒப்படைத்தார். மேலும் விசாரணையில் அவர் போலி தங்க காசுகளை விற்க முயன்றது தெரியவந்தது. இதனை அடுத்து போலீசார் அவர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரிடம் இருந்து ஒரு பக்கம் லட்சுமி படம் மற்றும் மறுபக்கம் இருபத்தி இரண்டு கேரட் கோல்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு என பொறிக்கப்பட்ட பன்னிரண்டு போலி தங்க காசுகளை பறிமுதல் செய்தனர். மேலும் அவரை குளித்தலை நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்திய பின்னர் சிறையில் அடைத்தனர். News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.